ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 19 வயது பெண் தன்னோட பட்டப்படிப்புக்காக ஏர்போர்ட் போறாங்க. அவங்களுடைய பெயர் குர்லின், அவங்களுடைய தந்தை பெயர் கவுர். குர்லின் தன்னோட போர்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா போயிட்டே இருக்காங்க. ஆனா திடீர்னு ஏர்போர்ட்ல உள்ள அதிகாரிகள் வராங்க. குர்லினை கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு சொல்றாங்க. குர்லின் இல்ல எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும் அப்படின்றாங்க. இல்ல இல்ல சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபார்முலா தான் கூப்பிடுறோம், வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி குர்லினும் ஏதோ ஒரு கொஞ்சம் கால் நடுக்கத்தோட போறாங்க. என்னடா நம்ம பிளைட் வேற போக போது இவங்க வேற கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்க ஏர்போர்ட்ல உள்ள ஒர்க் பண்றவங்க தானே, கண்டிப்பா நம்ம போலாம்னு சொல்லிட்டு குர்லினும் போறாங்க. குர்லினுக்கு போறோன்னு திடீர்னு ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. கதவு மூடிடுறாங்க. குர்லின் வந்து கைது செய்யப்படுறாங்க. ஏன் குர்லின் கைது செய்யப்படுறாங்க? வாங்க இந்த கதையை முழுமையா பார்க்கலாம். ஒரு சின்ன கிராமத்துல குர்லின் கவுர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது அந்த பெண் பெயர் குர்லின், தந்தை பெயர் கவுர். இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தந்தை வந்து விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். ஒரு 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு. நல்லபடியா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. தாய் வந்து வீட்டுல உள்ள பணிகள் எல்லாம் பார்த்துட்டு குர்லினும் பார்த்துட்டு இருக்காங்க. தாய் பெயர் லக்ஷ்மி. லக்ஷ்மி ரெண்டு பேருமே ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிறாங்க. இந்த தாய் தந்தையருக்கு ஒரு கற்பனை இருக்கு. என்னன்னா தன்னுடைய மகள் கனடா போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிச்சு நல்ல வேலையில இருக்கணும், நல்ல மதிப்போட இருக்கணும் அப்படின்னு இவங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் கணவருக்கு, அந்த பெண்ணோட பெற்றோருக்கும் கணவருக்கு, இந்த ரெண்டு பேர் கனவோட நினைச்சு வாழ்ந்துட்டே இருக்காங்க. குர்லினுக்கு வயது 19 வயது. குர்லின் +2 எழுதுறாங்க. +2 எழுதி முடிச்சோன்னா வெளிநாட்டுக்கு போறதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்க்காக IELTS எழுதுறாங்க. IELTS படிச்சு எழுதுறாங்க. மார்க் குறைவா வருது. இருந்தாலும் குர்லினோட தாயார் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும், வருத்தப்படாத, இந்த ஒரு முறை தோத்துனா அடுத்த முறை உன்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. குர்லினோட தாயார் ஊக்குவிக்கிறதுல குர்லின் அடுத்த முறை நல்லபடியா எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் எழுதி நல்லபடியா ஸ்கோர் எடுத்துடுறாங்க. கனடாக்கு எப்படி போறது, என்ன ப்ரொசீஜர், அவங்க எப்படி அப்ளை பண்ணணும்ன்ற விஷயம்லாம் குர்லினுக்கும் தெரியல, குர்லினோட பெற்றோருக்கும் தெரியல. ஏன்னா குர்லினோட பெற்றோர் அந்த அளவுக்கு எதுவும் படிக்கல. அப்ப குர்லினோட ஊர்ல என்ன ஆகுதுன்னா, விசா அப்ளிகேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய போர்டு போட்டு அங்க நவீன் ஆரர்னு ஒரு பர்சன் வராரு. அவங்க பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நாள் குர்லின் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்றதை கேள்விப்பட்டு குர்லினோட வீட்டுக்கே போறாரு. குர்லினோட அகாடமிக்ஸ் எல்லாம் பார்த்து பாக்குறாரு. உங்க பெண்ணுக்கு திறமை இருக்கு, ஆனா கொஞ்சம் திறமை குறைவாதான் இருக்கு. இப்ப நீங்க எங்ககிட்ட ப்ராசஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா நாங்களே எல்லா விஷயமும் செஞ்சு கொடுத்துருவோம். அதாவது ஸ்ட்ரைட்டா போய் அவங்க படிக்கிறது மட்டும்தான் வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 5 லட்சம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதனால குர்லினோட பெற்றோருக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. தன் மகள் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு நல்ல சம்பளத்தோட வேலை செய்வா அப்படின்னு ஒரு கனவோட இருக்காங்க குர்லினோட பெற்றோர். இதுக்கு எவ்வளவுங்க ஆகும்னு சொல்லிட்டு குர்லினோட அப்பா கேக்குறாரு. இதுக்கு தோராயமா ஒரு குறைஞ்சது ஒரு 17 லட்சம் தேவைப்படுது அப்படின்றாங்க. 17 லட்சமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. 17 லட்சம் இருந்தா அவங்க கனடா போயிடலாம், கனடா போய் அவங்க நேரடியா படிக்கலாம், அவங்க நடுவில் உள்ள வெரிஃபிகேஷன் ப்ராசஸ், விசா ப்ராசஸ் எல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம், ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு குர்லினோட அப்பா என்ன பண்றாரு, யோசனை பண்ணிட்டே இருக்காரு. சரி, நம்ம குழந்தைக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், அவளுக்காக இந்த 2 ஏக்கர் நிலத்தையே வித்துடலாம், வித்துட்டு இந்த பணத்தை நம்ம கொடுத்துடலாம் நினைக்கிறாரு. அதே மாதிரி கவுர் நினைச்ச மாதிரியே 2 ஏக்கர் நிலத்தை வித்துட்டாரு. வித்துட்டு அந்த 17 லட்சத்தையும் அந்த விசா அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல போய் கட்டுறாரு.
குர்லின் என்ன நினைக்கிறா, ஒரே சந்தோஷப்படுறா, நம்மளோட கனவு நினைவாக போகுது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து குர்லின் சொல்வா, அம்மா நான் கனடா போவேன், கனடா போனா உனக்கு தங்கத்துல தோடு வாங்கி கொடுப்பேன், தங்கத்துல செயின்லாம் வாங்கி கொடுப்பேன், உன்னை நான் ரொம்ப நல்லா பாத்துப்பேம்மா அப்படின்னு சொல்லுவா. நான் உங்களை இங்கே அழைச்சிட்டு போயிடுவோமான்னு சொல்லுவான். குர்லினோட தாய் தந்தைக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும், நம்ம மகள் நல்லபடியா போகணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. குர்லினுக்கு சில நாட்கள் கழிச்சு நவீன் அரோரா ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாமே ரெடியா இருக்கு, நாளைக்கு நீங்க பிளைட் ஏற வேண்டியது மட்டும்தான் பாக்கி, அதனால என்ன பண்ணுங்க, ஆபீஸ்க்கு வந்து பிளைட் டிக்கெட் வாங்கிட்டு போங்க, விசா எல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்றாரு. குர்லினுக்கு ஒரே சந்தோஷம். தன்னுடைய சூட்கேஸ்ல எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்கா. துணிமணிகள், சர்டிபிகேட், தாய் தந்தையோட போட்டோஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்கா. ஒரே கனவு காண்றா, நாளைக்கு நைட்ல நம்ம பிளைட் ஏறிடுவோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா படுத்துட்டு இருக்கா. ஆனா அம்மா அப்பா எப்படி நம்ம இல்லாம இருப்பாங்க அப்படின்னு அதை நினைச்சு கொஞ்சம் வேதனைப்படுறா. நம்ம நல்லபடியா படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டு அம்மா அப்பாவையும் கூட்டிட்டு போறான்னு தன் மனசுல ஒரு கனவு காண்றா. கனவு காண்டோன்னே என்ன பண்றாங்க, மறுநாள் என்ன பண்றா, குர்லின் வீட்டுல இருந்து வெளியேறா. ஓகே அம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறா. அப்ப அப்பா ஏர்போர்ட் வரைக்கும் வராரு. போர்டிங்லாம் முடிஞ்சிச்சு. ஒரே ஸ்டெப் முடிக்கும் போது ஒரே சந்தோஷம். அங்க தன்னோட ஏர்போர்ட்ல தன்னோட அப்பாவுக்கு ஒரு ஒரு சமயம் கை காமிச்சிட்டு இருக்கா, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவும் தன் மகளையே ரொம்ப வெறிச்சோடி பாத்துட்டு இருக்காரு. தன் மகளையே ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டு இருக்கா. போர்டிங் முடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல எல்லாம் வந்து ஏர்போர்ட்ல உள்ள ஆபீசர் வந்து குர்லினோட பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்றாங்க. பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணிட்டு குர்லினை கூப்பிடுறாங்க. குர்லின் சொல்றாரு, எனக்கு பிளைட்க்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மல் தாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த ரூம்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு இருட்டாற மாதிரி இருக்கு. ஒரு ரொம்ப பயப்படுறா குர்லின். குர்லினுக்கு காலில் நடுக்கம் எடுத்துக்கிச்சு. என்ன இந்த ரூமுக்கு நம்ம ஏன் கூட்டிட்டு வர்றாங்க, நம்ம எந்த தப்பும் செய்யலையே அப்படின்றா. குர்லினை பார்த்துட்டு ஏன் என்ன கூட்டிட்டு வந்தீங்க, எனக்கு பிளைட் டைம் ஆயிடுச்சு அப்படின்றா. உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என் பேர் குர்லின் கவுர் அப்படின்றா. என்னோட தந்தையர் பேர் கவுர் அப்படின்றா. சரி வாங்க அப்படி உட்காருங்க அப்படின்றாங்க. உட்கார்றாங்க. குர்லின் இந்த பாஸ்போர்ட் வந்து போலியானது அப்படின்னு சொன்னே குர்லின் பயப்படுறா, ரொம்ப பயப்படுறா, பதட்டம் ஆயிடுறா. இல்ல இல்ல என்னோட ஏஜென்சி வந்து கரெக்டா பாஸ்போர்ட் எல்லாம் நான் கரெக்டா தான் கொடுத்துருக்கேன்னு சொன்னாரு அப்படின்றாரு. இல்ல இந்த பாஸ்போர்ட் வந்து போலியான பாஸ்போர்ட், உங்க பேர்லயே இந்த பாஸ்போர்ட் கிடையாது அப்படின்றா. அப்ப குர்லினுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. சரி நீங்க எந்த இடத்துக்கு போறீங்கன்னு சொல்லுங்க, நான் அந்த இடத்துல இருக்குன்னு. அப்புறம் ஒரு காலேஜ் பேரை சொல்றா, ஒன்டாரியோல இருக்கு இந்த காலேஜ் அப்படின்றா. அப்ப அங்குள்ள போலீஸ் அந்த காலேஜ் பேரை கம்ப்யூட்டர்ல தேடி பாக்குறாங்க. அந்த அப்படி ஒரு காலேஜே இல்லைன்னு வருது. அப்படி இல்லைன்னு வந்தோடனே இன்னும் பயப்படுறா. ஐயோ நம்ம ஏஜென்சி நம்மளை ஏமாத்திட்டாரா, நம்மள பொய்யா பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறா, ரொம்ப பதட்டமாடுறா. கிட்டத்தட்ட அந்த விசாரணை ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கு. இந்த ரூம்குள்ள போன குர்லின் இன்னும் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு அப்பா வெளியிலே காத்துட்டு இருக்காரு. அப்புறம் அங்க வந்து ஒரு அதிகாரி வந்தாரு. சார் இங்கெல்லாம் நிக்காதீங்க, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நாங்க விசாரணை முடிச்சுட்டு நாங்களே அனுப்பிச்சு வச்சிருவோம் அப்படின்றாங்க. ஐயா அவ குழந்தை எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்ட கேளுங்க ஐயா, அவ ஒரு சின்ன வயசு குழந்தை, எல்லாமே எனக்கு மட்டும் தான் தெரியும், அவளுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றாங்க. இல்ல சார் நீங்க போலான்னு சொல்லிட்டு போக சொல்றாங்க. போக சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இமிகிரேட் டிடென்ஷன் சென்டர்ல வச்சிருக்காங்க. வச்சுட்டு உடனே அவகிட்ட கேக்குறாங்க, எல்லா விஷயமும் கேக்குறாங்க. அப்பதான் குர்லின் சொல்றா. குர்லினுக்கு இதே வந்து ரொம்ப படப்படக்குது. படப்படுத்த சொல்றா, இந்த மாதிரி நான் படிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விசா அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல நாங்க எல்லா ப்ராசஸ் பண்ணோம், அவர்கிட்ட பணமும் கொடுத்தோம், அதுக்கு நம்பிதான் நாங்க போலான்னு இருக்கோம், அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே என்ன பண்றாங்க, அங்குள்ள போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த பெண் வந்து போலியான டாக்குமெண்ட் மூலியமா வெளில போறாங்க, இதுல அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ல இருந்து எல்லாமே போலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேஸ் போட சொல்றாங்க. அவங்க ரொம்ப பயப்படுறா, இந்த தப்புக்கு எனக்கு எதுவுமே கிடையாதுன்னு ரொம்ப தேம்பி தேம்பி அழறா. இருந்தாலுமே அவங்க போலீஸான அவங்களோட கடமையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப வழக்கு போட சொல்லி சொல்றாங்க. குர்லினோட அப்பாவா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் அந்த போய் பாத்தீங்க அப்படின்னா அந்த விசா அப்ளிகேஷன் சென்டர் இந்த இடத்துல கிடையாது, பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு போறாரு. குர்லினோட அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியல. ஊர் மக்கள் எல்லாமே கௌரை பார்த்து ரொம்ப கேவலமா சிரிக்கிறாங்க. இந்த பொண்ணு திமிர் பிடிச்சவ, எல்லாம் அவளுக்கு இப்படிதான் தேவை அப்படின்னு சொல்றாங்க. குர்லினோட அம்மா வந்து தன்னோட மகளை நினைச்சு நினைச்சு மயங்கி விழுந்துடுறாங்க. இப்ப ஊர் மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, கௌருக்கு என்ன செய்யறது எது செய்யறதுன்னு ரொம்ப புரியாம இருக்காங்க. அப்ப NGOல இருந்து ஒரு பெண் வராங்க. அவங்க பேர் ஆயிஷா. அதாவது இந்த மாதிரி விசா அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஏமாத்துறவங்களுக்கு எல்லாம் உதவி பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிப்பறிவு இல்லாத அம்மா அப்பாவா இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்றாங்க. அப்ப குர்லின் எப்படியாவது வெளியில எடுக்கணும்னு நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, இவங்களுக்கு உதவுறதுக்காக அந்த ஊருக்கு வராங்க. அந்த ஊருக்கு வர உடனே அந்த ஏஜென்சியை வச்சிருக்க ஆபீஸ்க்கு தான் முதல்ல போய் பாக்குறாங்க. அந்த ஆபீஸ போய் பாக்குறாங்க. அந்த ஆபீஸ் ஷட்டரால மூடி இருக்கு. ஷட்டரால மூடி இருக்கு. ஆனா அங்க வந்து ஒரு ஸ்கேன் QR code ஒண்ணு இருக்கு. அவங்க ஒரு பேம்ப்ளெட்ல ஆயிஷா என்ன பண்றாங்க, அந்த ஸ்கேன் கோட் எடுத்துறாங்க. ஸ்கேன் கோட் எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒரு டெலிகிராம்ல ஒரு மேப்பிள் ஃபாஸ்ட் ட்ராக்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல நிறைய பேர் இருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போனா நீங்க இங்க டாக்குமெண்ட்ஸ்ல அப்லோட் பண்ணீங்கன்னா நாங்களே உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல போட்டிருக்கு. ஆயிஷா என்ன பண்றா, இந்த விஷயத்த என்ன பண்றா, சைபர் கிரைம்க்கு கொடுக்குறா. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் மாட்டிருக்காங்க அப்படின்றா. குர்லினை விசாரிச்சுட்டே இருக்காங்க போலீஸ். குர்லினை வந்து விசாரணை பண்ணும்போது என்ன பண்றாங்க, குர்லின் பொய் சொல்றாங்களா இல்லையான்னு கேட்கும் போது குர்லின் கிட்ட ஒரு போன் நம்பர் பாக்குறாங்க. குர்லின் சொல்றா, சார் நான் பொய்யெல்லாம் சொல்லல, நீங்க வந்து என்னோட மெசேஜ் எல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு குர்லின் மெசேஜ் எல்லாம் காமிப்பாங்க. அப்ப குர்லின்குள்ள போன் நம்பர் பாப்பாங்க. அந்த போன் நம்பர் செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த நம்பர்லாம் டெல்லியில இருக்கு. அப்ப இதனோட ஹெட் பாத்தீங்கன்னா டெல்லியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குர்லின் தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா, அப்ப இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு இங்க இருக்காங்க போலன்னு நினைச்சிட்டு தான். அப்ப போலீஸ்க்கு திடீர்னு ஒரு போன் வருது. இதுல வெறும் குர்லின் ஒரு பெண் மட்டும் பாதிக்கல, இதுல நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. கேஸை வந்து நீங்க கரெக்டா விசாரிங்க, இது ஒரு ஃபைல் மட்டும் இல்ல பல ஃபைல் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, போலீஸ் விசாரணை இன்னும் அதிகப்படுத்துறாங்க. இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. குர்லினோட தாயார் வந்து ரொம்ப உடம்பு முடியாம அழுது அழுது என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அப்ப குர்லினோட அப்பா எல்லா இடத்துக்கும் நடந்து நடந்து பாக்குறாரு. குர்லினோட அப்பா ஆயிஷா மூலியமா என்ன பண்றாரு, நிறைய தேடல்கள் பண்றாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே தேடிட்டு இப்ப இது என்ன அப்படின்னா, இது ஒரு பெரிய ஃப்ராட் ஏஜென்சியா இருக்கு. அதாவது பஞ்சாப்ல உள்ள மக்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்றதா சொல்றாங்க. ஹெல்ப் பண்றதா சொல்லிட்டு பணம் கிடைச்ச உடனே அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க அப்படின்னு தெரிய வருது. இது பஞ்சாப்ல மட்டும் இல்ல, நிறைய இடத்துல லுதியானா, மகாராஷ்டிரா, மும்பை எல்லா இடத்துலயுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க போலீஸ்காரங்க. ஒரு ஐபி அட்ரஸ் இவ்வளவு இடத்துல இயங்குதா, இது சாதாரண சின்ன நெட்வொர்க் கிடையாது, இது ஒரு பெரிய நெட்வொர்க் அப்படின்றாங்க. அப்ப ஆயிஷா ஏதோ ஹெல்ப் பண்றான்னு பாக்குறாங்க. அப்ப இது பாத்தீங்க அப்படின்னா அந்த மேப்பிள் நெட்வொர்க்ல பாக்குறாங்க. மேப்பிள் நெட்வொர்க்ல எல்லாம் பாத்துட்டே இருக்காங்க. சரி நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில என்ன ஆகுதுன்னா, குர்லினுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சது. ஜாமீன் கிடைச்ச குர்லின் வெளில வராங்க.
குர்லின் பார்த்த தாயார் என்ன சொல்றாங்க, நம்ம பணம்லாம் போயிடுச்சு வருத்தப்படுறியா அப்படின்றாங்க. இல்லம்மா நான் வருத்தப்படல, கண்டிப்பா வந்து நம்ம ஏமாந்த மாதிரி மற்றவங்க யாரும் ஏமாறக்கூடாது, கண்டிப்பா நான் அந்த ஆளை சிக்க வைப்பேன், அந்த ஆள் கூட வேலை செஞ்சுக்கலாம் நான் சிக்க வைப்பேம்மா, கண்டிப்பா நான் செய்வேம்மா அப்படின்னு சொல்றா. சரிம்மா நீ எது செஞ்சாலும் நல்லபடியா செய்யுமா, ஒரு தடவைக்கு 10 தடவை யோசனை பண்ணி செய் அப்படின்றாங்க. சரிம்மான்றாங்க. அப்ப ஆயிஷா அவங்களுக்கு உதவி பண்றாங்க. குர்லின் வந்து ஆயிஷாட்ட சொல்றாங்க, நான் வந்து ஒரு போலி ஃபைல் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம், அவங்க எப்படியும் பணம் வாங்குறதுக்கு கண்டிப்பா நம்மள கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. சரி நான் ஆயிஷா என்ன சொல்றேன், நீங்க ஒரு போலி ஃபைல் ரெடி பண்ணி அவங்களுக்கு அப்லோட் பண்ண அவங்க டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணோடனே கண்டிப்பா நீங்க வெளிநாட்டு போக தயாரா இருக்கீங்களா, கண்டிப்பா நீங்க போகலாம், உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நாங்க அப்லோட் பண்ணிடுவோம், நீங்க பணம் மட்டும் கொடுத்தா போதும், உங்களுக்கு விசா ரெடின்னு ஒரு மெசேஜ் வருது. அப்லோட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்லோட் பண்ண உடனே என்ன பண்றாங்க, உங்க ஃபைல்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கு, நீங்க பணத்தை மட்டும் கட்டிட்டீங்கன்னா போதும், நீங்க உடனடியே கனடா போகலாம் அப்படின்றாங்க. உடனே என்ன பண்றா, இது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லிட்டு ஆஷா போலீஸ்க்கும் தெரிவிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நான் மறுநாள் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போறோம், பஞ்சாப்ல உள்ள ஒரு ஹோட்டலுக்கு போறோம், அங்கதான் சார் அந்த ஆளுங்க வராங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க ஏற்கனவே. அப்போ அந்த ஆள் பேசிட்டே இருக்காங்க. பார்த்தீங்க அந்த ஆள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கேப் போட்டுட்டு ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு ரொம்ப ஸ்டைலிஷாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஆயிஷா போறாங்க, என்னோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்குல்ல சார், எத்தனை நாள்ல போயிடலாம்னா நீங்க பணம் கட்டிட்டீங்கன்னா உடனே போயிடலாம், பணத்தை எடுங்க, சீக்கிரமா எடுத்து கொடுங்க அப்படின்றாங்க. இப்போ பணத்தை எடுக்கும்போது என்ன பண்றாங்க, அப்போ போலீஸ்காரங்க வந்து அவனை பிடிச்சிட்டாங்க. போலியான ஆவணங்களை ரெடி பண்ணி கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு போலீஸார் எவ்வளவு விசாரிக்கிறாங்க. ரொம்ப நேரம் அவன் விசாரிக்கும் போதிலே சொல்லல. அப்புறம் திடீர்னு அவன் பாக்கெட்ல இருந்து போன் எடுத்து பார்த்தேன், NA11 அப்படின்னு ஒரு பர்சன் இருக்கு. கிட்டத்தட்ட வார வாரம் அந்த பர்சன் வந்து ஒரு மணி நேரம் கிட்ட இவங்ககிட்ட பேசுறாங்க. அப்புறம் அந்த போலீஸ் எவ்வளவு விசாரணை அடிக்கிறாங்க, நீ ஒழுங்கா உண்மையை சொல்லிட்டா தப்பிச்சுக்கலாம், இல்ல நீ பெரிய கேஸ்ல இருந்து மாட்டிப்ப, யோசனை பண்ணிக்கோ அப்படின்றாங்க. அப்ப நான் எனக்கு இவங்க யாரெல்லாம் தெரியாது, வெறும் நான் இங்க கமிஷன் வாங்குற ஆள் மட்டும்தான், இந்த ஹெட் பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்காங்க, நான் உங்களை பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் விசாரணை பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப ஆயிஷாக்கு திடீர்னு போன் வருது, பிரைவேட் நம்பர்ல இருந்து வருது. அலோன் போன் எடுத்து பேசுறாங்க. நல்லா இந்த கேஸை விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு சொந்தமானவர் இதுல மாட்டுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் ஆயிஷாக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இது நமக்கு சொந்தமானவர் மாட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி என்னமோ உளறி இருக்கானே அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த பையனை பிடிச்சாங்கன்னா அந்த பையன் பேர் நவநீத். நவநீத்தோட பிளாட்ஸுக்கு போறாங்க. பிளாட்ஸுக்கு போய் பாக்குறாங்க. அங்க ஒரு லேப்டாப் இருக்கு, நிறைய போலி பாஸ்போர்ட் இருக்கு, போலியான ஆவணங்கள் நிறையவே இருக்கு. இது எல்லாமே போலீஸ் போய் எடுத்துட்டு வராங்க. அப்ப ஆயிஷா கையில இது மாட்டுது. ஆயிஷா கையில மாட்டோம்னு என்ன பண்றாங்க, ஆயிஷா குர்லின்னு சேர்ந்துட்டு என்ன பண்றாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டே இருக்காங்க. வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வராரு, குர்தீப்னு வராரு. அப்ப அந்த வீடியோல பாத்தீங்கன்னா சபாஷ் குர்தீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்த உடனே ஒரே ஆச்சரியப்படுறா ஆயிஷா, என்ன என்னுடைய மாமா இந்த வீட்டுல இந்த வீடியோல வராரு, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப குர்லின் வேதனைப்படுறா, ஆயிஷா நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களா, இவங்க மாமாவே இதுல ஈடுபட்டிருக்காங்களே அப்படின்றா. அப்ப ஆயிஷா சொல்றா, கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்ணுவேன், இது உனக்கு எந்த வித சந்தேகமே வேண்டாம், நான் நேர்மையான ஒரு விஷயத்துக்காக நான் போராடுவேன், நேர்மை இல்லாத எந்த ஒரு விஷயத்துக்கு நான் போராட மாட்டேன், நீ வந்து நேர்மையா இருந்தான்ருக்காத நான் உனக்காக உதவி பண்ணவே வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க ஆயிஷா. ஆயிஷா தன்னுடைய மாமா வீட்டுக்கு போறாங்க. நீங்க போலியான ஆவணங்கள் நீங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தீங்க, குர்லினுக்கு நான் ஆமா நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதனால உனக்கு என்ன இல்ல, அதனால அவ பல லட்சம் பணத்தை இழந்திருக்கா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு அவர் ரொம்ப அமைதியா இருக்காரு. கண் கலங்கி நிக்கிறாரு. ஆமா நான் வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு அதை செஞ்சேன், வேற வழி இல்லை எனக்கு வாழ்வாதாரத்துக்குன்னு சொல்றாங்க. அப்ப போலீஸ் அவங்களையுமே குர்தீப் அவங்களையுமே அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம குர்தீப்போட யார் யாருக்கெல்லாம் இது இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பார்க்கும்போது நவநீத் இவங்க ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணி பெரிய மீடியால கொண்டு போய் போடுறாங்க. அப்ப குர்லின் தாய் அடுத்து நீ என்னம்மா செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அடுத்து ஒன்னும் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லம்மா, இப்ப நம்ம போன பாதை தப்பா இருக்கு, நீ அடுத்து முயற்சி பண்ணுமான்னு குர்லினோட தாய் சொல்றாங்க. அப்ப குர்லின் வந்து நம்ம வந்து அறியாமையால நிறைய நம்ம தேவையில்லாத ஏஜென்சி மூலியமா போய் நிறைய தப்பு பண்ணிட்டோம், இப்ப நானும் ஒரு NGO open பண்ண போறோமா அப்படின்னு சொல்றாங்க. நல்ல விஷயமா 4 பேருக்கு உதவி பண்ணு, இந்த NGO மூலியமாக நிறைய பகுத்தறிவு அவங்கவுங்களுக்கு தெரியணும், இந்த மாதிரி இடத்துக்கு போகலாம் போகக்கூடாதுன்னு தெரியணும், எத்தனை பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்களோ எல்லாருக்கும் நம்ம தீர்ப்பு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு குர்லின் என்ன பண்றா, ஸ்கூலுக்கு கல்லூரிக்கெல்லாம் போறா. கல்லூரிக்கெல்லாம் போயிட்டு அங்க எல்லாருக்குமே தன்னுடைய ஸ்பீச் தரா, ஏமாந்த கதையை எல்லா இடத்துலயுமே சொல்றா. அதனால நீங்க யாரும் ஏமாறக்கூடாது, எக்காரத்துக்கு கொண்டு உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கன்சர்ன் வெப்சைட்ல மட்டும்தான் நீங்க அப்லோட் பண்ணுமே தவிர இந்த மாதிரி ஏஜென்சி மூலியமா நீங்க போகக்கூடாது. ஏஜென்சி மூலியமா போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் ஏமாற்ற வாய்ப்பு இருக்கும். நான் வந்து தேவையே இல்லாம ஒரு கேஸ்ல வந்து மாட்டிக்கிட்டேன் இந்த ஏஜென்சி மூலியமா நம்பி போனதால, அதனால உங்க வாழ்க்கையும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு காலேஜுக்கும் போயிட்டு ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போயிட்டு தன்னுடைய ஸ்பீச் சொல்றாங்க. இதனால நிறைய விழிப்புணர்வை உருவாக்குறாங்க குர்லின். ஆயிஷாவுக்கு ஒரே சந்தோஷம், நம்மள மாதிரி இவங்களும் நல்லபடியா மத்தவங்களுக்கு உதவி பண்றாங்கன்னு ஒரே சந்தோஷம். இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் எந்த செஞ்சா 10 பேர்கிட்ட கேட்டு செய்யலாம், இல்ல தெரியாத விஷயங்கள் நம்ம செய்யாம இருக்கிறதே நல்லது. நிறைய படிச்சவங்க யார்கிட்டயாவது போய் இந்த மாதிரி விஷயம் செய்யலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளே புத்திசாலி நம்ம நினைக்கவே வேண்டாம். 4 பேர்கிட்ட கேட்கும் போதுதான் 4 விஷயங்கள் நமக்கு தெரியும். இப்ப குர்லினோட பெற்றோர் வந்து செஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல படிச்சவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி செய்யலாமா, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு அவங்க ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்கலாம். அப்படி ஒரு ஒப்பீனியன் கேட்டிருந்தா இது வேண்டாம்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இல்ல இது நிறைய பேர் கன்ஃபியூஸா பண்ணி விட்டுருப்பாங்க. அவங்களும் வந்து நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு யாருமே இல்லாம இருக்கிறதுனால இவங்க சொல்றதான் கரெக்ட்னு நினைச்சு அவங்களோட பணத்தை கொண்டு போய் கட்டி அவங்க ஏமாந்துட்டாங்க. ஆனா இனி வரும் காலங்களா அப்படி யாரும் ஏமாற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஊடகம் மிகவும் பெரிய ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.